தொடர்ச்சியாக செய்யணும் ஒரு வேலையை, அதை முயற்சியோடு பண்ணணும், எங்கேயும் நிறுத்தக்கூடாது, கான்ஃபிடென்ட்டாக பண்ணணும். அவங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். கோச்சார குருக்கும் இந்த ஜனகால குருக்கும் பார்வை இருக்கு. அப்போ குருனா என்னங்க, யாரோ ஒருத்தர் மூலம் வழிகாட்டுதல், அவங்க சப்போர்ட் பண்ணி தர, அதை அவங்க பயன்படுத்திக்கணும். அதை பயன்படுத்திட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து யோகம் கிடைக்கிறது வாய்ப்புகள் நிறைய இருக்கு. லாபம் கண்டிப்பா உண்டு. பத்து ரூபா போட்டாங்கன்னா நூறு ரூபா எடுக்கலாம். இல்ல டீம் ஒர்க் பண்றாங்கன்னா வளர்ச்சிகள் அபரிமிதமா இருக்கும். சமைச்சாதான் தட்டுக்கு சாப்பாடு வரும். அந்த மாதிரி உழைச்சாதான் கைக்கு வருமானம் வரும். யோகம் வேணும்னா சும்மா வந்துடாது. மூணு ஆறுக்கு உண்டான கிரகம் பத்தாம் இடத்துக்கு வராங்க. உங்க லக்னத்துக்கு யோகாதிபதியான சனி பகவான் ஆறுல வந்து குரு வீட்டுல உட்காந்து குரு பார்வையில உட்கார்ந்து இருக்கார். கண்டிப்பா யோகம் உண்டு.
ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் ஜோதிட ரீதியாக நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கீங்க. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்கலாம் மேடம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்க இருக்குது. அந்த இந்த ஆண்டில் போன வருடம் எல்லாருமே வந்து அவங்களுக்கு உண்டான பலன்கள் எல்லாம் வந்து பார்த்து அது வந்து நடந்திருக்கிறத அவங்க கண் கூட பார்த்துருப்பாங்க. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு ஆவலோடு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இத்தனை ஆண்டாக அவங்க வந்து வேலை செஞ்சுட்ருப்பாங்க. இப்போது ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வேலை செஞ்சுட்ருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல டைம் பீரியட் வரப்போ வந்து நல்லா ஷைன் ஆகி ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து க்ரோ ஆகிறத நம்மளால பார்க்க முடியும். நம்ம நிறைய பேரை பார்க்கறது உண்டு. திடீர் அதிர்ஷ்டத்தால் செல்வந்தர் ஆகக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஆயிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி நடக்குது? அடுத்த ஆண்டு இருபத்தி ஆறில் வந்து யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான அமைப்பு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேடம்?
அதாவது பொதுவாகவே Lagnam கேரக்டர், ராசி ஆக்டிவிட்டீஸ், யாருக்கெல்லாம் லக்னமும் ராசியும் நட்பா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். நட்பு கிரகங்களோட தொடர்பு ஏற்பட்டிருக்கு, பஞ்சமாதிபதியோடையும் பாக்கிய தொடர்பு, லாப தொடர்பு, இந்த அதிபதிகளோட தொடர்பு இருந்தால் தான் நமக்கு எல்லாமே வந்து கைமேல் கிடைக்கும். அப்போ தசாபுத்திகளும் வரணும், கோச்சாரமும் கை கொடுக்கணும். தசாபுத்திகள் வந்து கோச்சாரம் வேலை செய்யலைன்னா தாமதமாயிடும். இப்போ யாரெல்லாம் கஷ்டப்படுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா Lagnam ராசி ஆறு எட்டு, ஆறு எட்டா இருந்தாலும் அவர்கள் பாதகாதிபதியாகவும் பாதக வர பகை கிரகமாக வரும். இப்போ ஒரு மிதுன Lagnam எடுத்துக்கோங்க, விருச்சிக ராசியில பிறந்திருக்காங்க, பகையாக வரும். துலாம் மீனத்தில் பிறந்திருக்காங்க, ரெண்டும் பகையாக வரும். பாதகம் பார்த்தீங்கன்னா கன்னியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீனம், இதில் பிறந்தவங்க பாதகாதிபதியாக வரும். இந்த மாதிரி பகை பாதகாதிபதியோட ஒரு Lagnam ராசியில பிறந்திருக்காங்கன்னா அவங்க வாழ்க்கையில கஷ்டப்படாமல் முன்னுக்கு வர முடியாது. இன்னொன்று இதே வச்சுக்கோங்க, ஒரு செவ்வாய் மேஷ லக்னத்துல பிறந்திருக்காங்க, ராசி கும்பத்துல பிறந்திருக்காங்க, ரெண்டுமே செவ்வாயும் சனியும் யுத்த கிரகம், இன்னொன்று பாதக கிரகம். இந்த மேஷத்துக்கு சனி பகவான் தான் பாதகாதிபதி. அவர் வந்து பத்துல ஆட்சி பெற்றிருந்தாவோ ரிஷப வீட்டில் வந்து உட்காந்துட்டாவோ அவங்க சோம்பேறித்தனமா இருப்பாங்க. எனக்கு இன்னைக்கு கிடைச்சது போதும், இதை வச்சு லைஃப் கொண்டு போகலாம், அதுக்கு மேலே போக மாட்டாங்க. ஒரு வட்டம் போட்டு நிறுத்திக்குவாங்க. எனக்கு இந்த வருமானம் வருதா, இவ்வளோ பணம் தேவை இருக்கா, இவ்வளோ செலவு செய்கிறோமா, எனக்கு இதுவே போதும், முயற்சி பண்ண மாட்டாங்க.
அப்படியே முயற்சி சப்போர்ட் பண்ணி கொடுத்தாலும் கரெக்டாக வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க கடைஞ்செடுத்த சோம்பேறிங்க. யார் சோம்பேறியாக இருக்காங்களோ அவங்களுக்கு எந்த வாய்ப்புக்கும் தட்டி கழிச்சிருவாங்க, எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ ஒரு தொடர்ச்சியாக செய்யணும் ஒரு வேலையை, அதை முயற்சியோடு பண்ணணும், எங்கேயும் நிறுத்தக்கூடாது, கான்ஃபிடெண்ட்டாக பண்ணணும். அவங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். யார் அந்த உழைப்பை சரியாக கொடுக்குறாங்களோ, இன்னொரு திட்டமிடுதல் வேணும். ஒரு மேப் போட்டால் மட்டும் பத்தாது, எப்படி கொண்டு போகணும்னு திட்டத்தோடு அவங்க செய்யும்போது தான் பலன் கிடைக்கும். இப்போ இவங்க யார் செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, சூரியன், சுக்கிரன், செவ்வாய், சரிங்களா, புதன். புதன் புத்திசாலி, ஸ்மார்ட் ஒர்க் தான் பண்ணுவார், ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டார். ஸ்மார்ட்டாக உட்காந்துக்கணும், நீட்டாக வேலை செய்யணும், டைம் கம்மியாக இருக்கணும், மற்றவங்ககிட்ட வேலை வாங்கிடுவாங்க நாசுக்காக பேசி. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, கிரகங்களோட வலிமையோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் தசா புத்திகள் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும்போது கோச்சாரம் பலமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஒன்பது இல்லை எட்டு பதினொன்று இல்லைன்னா நாலு ஏழு இந்த ஒரு ஒரு சம்பந்தம் இருக்கும்போது தான் யாராவது சப்போர்ட் கிடைக்கும். இல்லை வச்சுக்கோங்க, தாத்தா பாட்டி இருப்பாங்க, அவங்களுடைய சொத்துக்கள் வரும். என்ன பண்ணுவாங்க, சரி பிஸ்னஸ் பண்ணலாம், அந்த ஐடியாலாம் வரும். சப்போர்ட்டுக்கு நம்ம டைமுக்கு எது கிடைக்கிறது தான் அந்த நாலு ஏழு அஞ்சு ஒன்பது பதினொன்று எல்லாமே. நம்ம உழைப்பில் முன்னுக்கு வரணும், ஆனால் நம்மளோட முதலீடு கரெக்டாக போடணும். அது சப்போர்ட்டு உள்ளே போடுறதுக்கு என்ன பண்ணணும், நமக்கு பணம் கிடைச்சிட்டே இருக்கணும். ஆனால் செய்யக்கூடாத விஷயம் என்ன தெரியுங்களா, எப்பவுமே நண்பர்கள் வந்து எல்லாத்துக்குமே சாதகமாக இருக்க மாட்டாங்க. கூட்டாக பண்ணுறது இது எப்பவுமே சில ராசிகளுக்கு ஒத்து வராது. என்னன்னா அந்த ஆப்போசிட்ல வரக்கூடிய விஷயம் வந்து ஒரே மாதிரியான கோச்சார பலன்கள் கொடுக்காது. ஒருத்தருக்கு பலம் இருக்கும், ஒருத்தர் பலவீனமாக இருக்கும். அப்போ ஒருத்தர் வச்சுக்கோங்க கொஞ்சம் முன்னுக்கு போகிறாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்றா தானே பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்துல ப்ராப்ளம் வந்துடும். ஸோ அந்த திடீர்னு வரக்கூடிய விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாருக்கெல்லாம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன் நான். அப்போ ஒரு மேஷத்தை எடுத்துக்குவாங்க. இப்போ இந்த மேச ராசினா செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இருக்குது. இவங்க எப்போவுமே ஸ்பீடாக இருப்பாங்க, எப்போவுமே ஒரு வேலையை ஸ்பீடாக இருக்கணும். அவங்களுக்கே எட்டா இயங்குது.
இப்போ அதோட ஏழரை சனியும் வேற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
கரெக்ட் ஆமா, ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எட்டா வர்றதுனால தொடர்ச்சியாக பண்ண மாட்டாங்க, ஸ்கிப் பண்ணிடுவாங்க. அப்போ இவங்க தொடர்ச்சியாக செய்யும்போது தான் சிறப்பு. அப்போ அடுத்து வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி கிடையாதுடாமா, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் சனி பெயர்ச்சி வரும். அப்போ இவங்க ஏழரை சனி தாக்கம் அதிகமாக இருக்குது. இவங்க என்ன பண்ணணும், ஃபாரின் போயிடணும், வெளிநாடு போயிடணும். சனி பகவான் பன்னெண்டுல, ஏன்னா பன்னெண்டாம் இடம் மேக்கிட்டு இருக்கு அவங்களுக்கு. அப்போ உங்களுக்கு குரு பகவான் தான் பன்னெண்டு அது. அப்போ குரு பகவானுடைய தசாபுத்தி காலங்கள் உள்ளே வந்துட்டு இருக்கு. இல்லை உங்கள் எட்டாம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரம் உங்கள் லக்னத்துக்கு உங்கள் ஒன்பதாம் அதிபதி கிரகம் வந்து விருட்சத்தில் உட்காந்துட்டு இருக்கணும். உங்கள் ஜனனகால குரு அப்ப அடுத்து வந்து பாருங்க, குரு பயிற்சிங்கும் போது குரு குருவை பார்ப்பாங்க, ரெண்டு குரு பார்ப்பாங்க, ரெண்டு நீர் ராசி, கடல் கடந்து போகக்கூடிய யோகம் கிடைக்கும். யாராவது உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, வாய்ப்பு மிஸ் பண்ணக்கூடாது. போய் உட்கார்ந்தாங்கன்னா ராஜ வாழ்க்கை.
Okay okay.
இங்க குரு பகவான் பலமா இருக்காரு, சனி பகவான் பிரச்சனையா இருக்காரு. ஏன்னா வீடு கொடுத்த கிரகம் குரு பகவான் தான். இன்னொன்னு என்ன, ஜனனகால குரு கோச்சார சனி பகவானை பாக்குறாரு. கோச்சார குருக்கும் இந்த ஜனனகால குருக்கும் பார்வை இருக்கு. அப்ப குருனா என்னங்க, யாரோ ஒருத்தர் மூலம் வழிகாட்டுதல், அவங்க சப்போர்ட் பண்ணி தர, அதை அவங்க பயன்படுத்திக்கணும். அதை பயன்படுத்திட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து யோகம் கிடைக்கிறது வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுல குருவோட புத்தி காலம், அந்தர காலம், சூட்சம காலம், ஏதோ ஒரு விஷயம் உள்ள வரும், வரணும். வந்தா ரெட்டிப்பான பலன். அவங்க கரெக்டா சூஸ் பண்ணிட்டாங்கன்னா போதும் தான். இப்போ ரிஷபம் எடுத்துக்கோங்க. ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா லாப சனி பகவான் இருக்கும். லாபத்துல உட்கார்ந்தாலும் மூணாவது பார்வையா ராசியை பார்க்கறாரு. இவங்க எப்பவுமே பர்ஃபெக்ஷனா இருப்பாங்க. ரிஷபம் வந்து பணம் தான் குறிக்கோள். தனக்கு என்ன வருமானம், லாப நோக்கிலும் யாருமே இருக்க இவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அதிபதி எங்க போய் உச்சமாகறாருன்னா மீனத்துல லாபத்துல உச்சமாகறாரு. சரிங்களா? அப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுல குரு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சி மட்டும்தான் ஆகும். அப்ப என்ன பண்ணுவாரு குரு பகவான், கட எதுல அதிச்சாரம் இருக்கு, வக்ரம் இருக்கு, அதெல்லாம் நிலைகள் பாடுகள் இருக்கு. எவ்வளோ சீக்கிரம் முன்னாடி போகுதோ அவ்வளோ சீக்கிரம் பின்னாடியே வரும். நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அப் அண்ட் டவுன்ல இருக்கும். அதையும் இங்க நம்ம எடுத்து சொல்லிடணும். சரிங்களா? அப்ப என்னன்னா இந்த குரு பகவான் வச்சுக்கோங்க, இங்க வந்து மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார், கடகத்துக்கு வராரு. இந்த கடக வீட்டுக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா ரிஷப வீட்டு பத பாதகஸ்தானம். அப்ப குரு பகவான் யாருன்னா அஷ்டமாதிபதியா வருவார், அஷ்டம லாபாதிபதி. அப்போ உங்களுடைய பாக்யாதிபதியும் அவரே பாதகாதிபதி. நல்ல ஒரு கணக்கு எடுத்துக்கணும். இப்போ குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி, முயற்சி இருக்கிறார். முயற்சி என்ன பண்ணுவாங்க, நான் ஸ்டாப்பா எடுக்கணும், வேகமா எடுக்கணும். தடைகள் வரும், தடை இல்லாம இருக்க தடைகள் வரும். ஆனா சனி பகவான் பாக்குறாரு, சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது. ஒரு வேலையை செய்யறாங்கன்னா நான் இந்த டைம்ல டுடே லிஸ்ட் கண்டிப்பா அவங்க போடணும். ஏன்னா சனி பகவான் பாக்குறதுனால நாளைக்கு பண்ணிக்கலாம், அப்புறம் தள்ளி போட்டாங்கன்னா வாய்ப்புகள் கையில கிடைக்காது. ஏன்னா இங்க பாதகாதிபதியான கிரகம் தான், பாக்யாதிபதியா இருந்தா அவரே பாதகாதிபதி, அவரே வந்து ப தொழில் கிரகம் அவர் தான். சரிங்களா? அப்ப என்னன்னா இங்க வந்த குரு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சனி பகவானை பார்ப்பார். ஜனகா கோச்சார குரு பகவான் வரும்போது கோச்சா சனி பகவானை பார்ப்பார். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், கொஞ்சம் வாய்ப்புகள் கிடைக்கும். செய்யக்கூடிய வேலையை பர்ஃபெக்டா செய்யணும், பிளான் பண்ணி செய்யணும், யாருக்கிட்டையும் சொல்லாம செய்யணும். ஏன்னா இந்த வீட்டுக்கு இது பாதக வீடாகுது. சரிங்களா? ஏன்னா அஷ்டமாதிபதி தானே வராரு முயற்சி ஸ்தானத்துக்கு, அவரே லாபாதிபதியா இருக்காரு. அப்ப அஷ்டமாதிபதி வராரு முயற்சி ஸ்தானத்துல, லாபஸ்தானத்தை பாக்குறாருல்ல, அதனால லாபம் கண்டிப்பா உண்டு. பத்து ரூபா போட்டாங்கன்னா நூறு ரூபா எடுக்கலாம்.
இல்லை ஒரு டீம் ஒர்க் பண்ணுறாங்கன்னா டீம் படபடன்னு சேரும். டீம் ஒர்க்கெல்லாம் பண்ணுறாங்கன்னா வளர்ச்சிகள் அபரிமிதமாக இருக்கும். பட் ஆனால் என்ன, தொடர்ச்சியாக செய்யணும். இவங்க வேலையை ஒப்படைக்கூடாது, நீ பார்த்துக்கோ பண்ணிக்கோ அப்படின்னு ஒப்படைக்கூடாது. இவங்க வேலையை இவங்க தான் பண்ணணும். ஏன்னா நான் செய்யற மாதிரி என் வேலையை யாரும் பண்ண மாட்டாங்க. இன்னொருத்தர் வேலையை நான் பர்ஃபெக்டாக பண்ணுவேன். ஏன்னா ரிஷபம் மாடு இல்லையா, மாடு என்ன பண்ணும், எல்லா வேலையும் கரெக்டாக செய்யும். எவ்வளோ பொதி வச்சாலும் எவ்வளோ வெயிட் வச்சாலும் எங்கே கூட்டிகிட்டு போகிறோம் கூட்டிகிட்டு போவாங்க. எவ்வளோ உழவு ஓட்டுமோ ஓட்டி கொடுக்கும். அதனுடைய வேலை இல்லையா, கடமை இல்லையா, அதை செஞ்சு கொடுக்கும். அதனால மற்றவங்க வேலையை இவங்க செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் இவங்க வேலையை எக்காந்து யாரும் கொடுக்கக்கூடாது. அது எந்த ஜாபாக இருந்தாலும் சரி, அதுக்குண்டான வாய்ப்புகள் கட்டாயம் இருக்குது. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திசா புத்திகள் வந்து உங்களுக்கு சூரியன் நடந்துட்டுருக்கு, செவ்வாய் நடந்துட்டுருக்கு அப்படின்னா கொஞ்சம் யோகமாக இருக்கும். அந்தர காலங்கள் இருக்குது, சூட்சம காலம் இருக்குது. குருமகா தசை வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்துரும். ஏன்னா அவர் அஷ்டமாதிபதி தான். ஃபஸ்ட்டு நஷ்டத்தை கொடுக்காம லாபத்தை கொடுக்க மாட்டார். முதல்ல பிரச்சனை, அப்புறம்தான் சொல்யூஷன்ஸ், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கும். அப்போ குருமகா தசா புத்தி நடக்குது அப்படின்னா அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதே போல் எடுத்துக்கோங்க, மிதுனம் எடுத்துக்கோங்க. மிதுன ராசிக்கு ஜென்ம குருவா இவங்க பார்த்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ அடுத்து வந்து சிம்மம் எடுத்துக்கலாம். இப்போ சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிற அஷ்டம சனி தான். சொல்லுவாங்க அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு, பிரச்சனை, பாதிப்பு, செய்ய மாட்டாங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாதுடாமா. சனி பகவான் வந்து வேலையை உழைப்புக்குள்ள கிரகம் தான். உங்கள் வேலையை நீங்கள் சரியாக செய்யறீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா லாபத்தில் குரு உட்காந்துருக்காரு. இந்த சிம்மராசி குரு யார் தெரியுங்களா? அஞ்சு எட்டுக்குள்ளான கிரகம். அவரும் அஷ்டமாதிபதி, இங்கே லாபத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். குரு பகவான் சிம்மத்துக்கு அஷ்டமாதிபதி, லாபத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஆறுக்கு உண்டான கிரகம் ஏழு குண கிரகம் சனி பகவான் எட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். இவர்களுக்கு தசா புத்திகள் வச்சுக்கோ திரிகோண ஸ்தானத்துல இருந்து நடத்துது அப்படின்னா கண்டிப்பா யோகம் கிடைக்கும், வளர்ச்சி அபரிமிதமா இருக்கும். செய்யக்கூடிய வேலை நிறைய வந்து லிங்க்கு கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். ஃபாரின்ல கொண்டு போய் நீங்கள் வந்து கான்டாக்ட்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுடைய வேலையை அடுத்த லெவல் கொண்டு போகலாம், அடுத்த பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணலாம். அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் உங்களுடைய முயற்சி எப் எல்லாத்துக்குமே பன்னெண்டு ராசிக்காரன் தன் வேலையை சரியாக செய்யணும். செஞ்சாதான் கிடைக்கும். அரிசியும் பருப்பு கிச்சனில் வாங்கி சமைக்க சாப்பிட கிடைக்குமா? சமைச்சாதான் தட்டுக்கு சாப்பாடு வரும். அந்த மாதிரி உழைச்சாதான் கைக்கு வருமானம் வரும். யோகம் வேணும்னா சும்மா வந்துடாது. குரு பார்த்தால் நன்மைகள் கோடி தான். ஆனா சனி பகவான் உழைத்தால் மட்டும்தான் லாபத்தை கொடுப்பார். அதுவும் எவ்வளோங்க, நூறு ரூபா வருதுன்னா அறுபது ரூபா தான் கொடுப்பார். இருபது ரூபாய் நஷ்டம்தான், இருபது டெபாசிட். அந்த டெபாசிட் பண்ணி வைக்கிறாரு பாருங்க, அது ஒரு காலத்துல மொத்தமா லம்பா கொடுப்பார், அதிர்ஷ்டத்தோட கொடுப்பார். சனி பகவான் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு சொத்தும், எந்த ஒரு தொழிலும், எந்த ஒரு லாபமும், எந்த ஒரு எல்லா விஷயம் எடுத்துக்கலாம் நீங்க, நிலையா இருக்கும், நிலைச்சு இருக்கும். அடுத்த பரம்பரை பரம்பரைக்கு ஒன்று கொண்டு போகலாம். அது நிலையானதுன்னா சனி பகவான் தர்றது தான். ஸ்திர சொத்தும்பாங்க.
அழியவே அழியாது. குரு பகவான்ல உங்களுக்கு பெயரு, புகழ், கௌரவத்தை மட்டும்தான் கொடுப்பார். கோடி கோடியா கொட்டி கொடுக்க மாட்டார். அவர் பார்த்தால் பிரச்சனை குறையும். ஏன்னா குரு இல்லையா, நம்ம வழிகாட்டி. நம்ம அம்மா அப்பா டீச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்க, நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க. நம்ம நலம் விரும்பி தான் குரு பகவான். அவர் எப்போ கையை பிடிச்செல்லாம் கூட்டிட்டு போக மாட்டார். வழி மட்டும்தான் காட்டுவார். இந்த ரூட்ல போனா நல்லா இருக்கும், நம்ம தான் பார்த்து பக்குவமா போய்க்கணும். சனி அப்படி கிடையாது, கொடுக்க மாட்டாரு. ஆனா அவர் மூலம் கொடுத்துட்டாரு அப்படின்னா பிரம்மாண்டமா இருக்கும் லைஃப். சிம்ம ராசிக்கு கண்டிப்பா வந்து தொழில் ஸ்தானம் சிறப்பா இருக்கும். அவங்க யோகமான டைம் தான். அவங்க உழைப்பு மட்டும் கரெக்டாக கொடுத்தாங்கன்னா போதும். அடுத்து துலாம் எடுத்துப்போம். இப்போ துலாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டுக்கு குரு வருவார். அந்த துலாம் வீட்டுக்கு எடுத்தீங்கன்னா இந்த குரு பகவான் பகையான கிரகமாக இருந்தாலும் கூட யோகாதிபதியான கிரகம் ஆறுல வந்து உட்கார்ந்துட்டாங்க. ஆறு குண கிரகம் வந்து பத்துல வர போறாங்க. ஆறு நாவு சர்வீஸ் தான். இன்னொன்று உபஜயஸ்தானத்துல ஆறாம் இடம் ரொம்ப சிறப்பு. மூணு ஆறு அதிபதியே யாருன்னா உங்களுக்கு உபஜயஸ்தானத்துக்கு உங்களுக்கு வந்து குரு பகவான் தான். பத்து பதினொன்று உபஜயஸ்தானம் தான். அப்ப மூணு ஆறுக்கு உண்டான கிரகம் பத்தாம் இடத்துக்கு வராங்க. உங்க லக்னத்துக்கு யோகாதிபதியான சனி பகவான் ஆறுல வந்து குரு வீட்டுல உட்காந்து குரு பார்வையில உட்கார்ந்துருக்காரு. கண்டிப்பா யோகம் உண்டு. துலாமுக்கு கண்டிப்பா யோகம் உண்டு. செய்யக்கூடிய விஷயத்த பிளான் பண்ணி கரெக்டாக செய்யணும். யாரையும் நம்பி பணம் கொடுக்கக்கூடாது. நான் ஒரு வேலையை செய்யறேன்னா, ஒரு பணம் கொண்டு போய் கொடுக்குறேன்னா நானே தான் பண்ணணும். டிரான்சாக்ஷனில் கவனமாக இருக்கணும். என்ன ஆகும்னா சம்பாரிச்சதை ஒரே ஒரு நம்பர் மாதிரி வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு விஷயம் லாக் ஆகிடும். அவசரப்படாமல் செய்யணும், நிதானமாக செய்யணும். இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ராகுவோட புத்தி காலங்கள் அந்தரம் நடக்குதுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும்தான் அவங்க பார்த்துக்கணும். ஏன்னா அதிகமாக ஆசையை கொடுத்துரும். நான் செய்யற விஷயம் ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கும், மூணாவது நம்பி ஏமாந்துருவாங்க. ராகுவோட அந்த அந்தர காலங்கள் புத்தி காலங்கள் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் அது கடந்து போற வரைக்கும் கண்டிப்பா பொறுமையா இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி இந்த குருவோட சனியோட தாக்கம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இவங்களுக்கு கண்டிப்பா வளர்ச்சி யோகம் கட்டாயம் உண்டு, மாற்று கருத்தே கிடையாது. அடுத்து விருச்சிகம் எடுத்துக்கோங்க. இந்த விருச்சிகத்துக்கு வச்சுக்கோங்க, அஷ்டமாதி ரெண்டு அஞ்சு குண கிரகம் அஷ்டமாதி எட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். எங்கெங்க குரு பகவான் அவர் இறங்கி வரப்போறாரு. இருபத்தாறுங்கும் போது கடகத்துக்கு வருவார். இது விருச்சகம், அது கடகம், இவர் மீனம். அப்ப நீர் ராசியான திரிகோண அமைப்புகள் இயங்குது. இங்க வச்சுக்கோங்க, முயற்சிக்குண்டான சனி பகவான் மூணு நாலு அதிபதி வந்து அஞ்சுல வந்து உட்கார்றாரு. சரிங்களா? இங்க என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா நாலாம் இடத்துல ராகு இருப்பார். அவர் ரெண்டாயிரத்தி இருபது அவரும் பயிற்சி எங்க வர்றாரு? உங்களுக்கு மகரத்துக்கு வருவார். மகரத்துக்கு வரும்போது உங்க ராசியை பார்ப்பார். அப்ப என்னன்னா முன்னோர்களுக்கான ஒரு விஷயத்தை அவங்க கண்டிப்பா செய்யணும். தர்ப்பணம் திதியெல்லாம் கொடுக்கறது, அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் வாங்கிக்கிறது, இதெல்லாம் அவங்க என்ன பண்ணணும்னா அவங்களுடைய கர்மா கழிக்கணும். அதுக்கு மெயின் ஒவ்வொரு அமாவாசைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உணவு தானங்கள் கொடுக்கணும். விருச்சகத்துல பிறந்தவங்க அமாவாசை அன்னைக்கு உணவு தயிர் தா சாப்பாடு தானமெல்லாம் கொடுத்தாங்கன்னா அந்த ராகு வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முயற்சி ஸ்தானத்தில் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்தாலுமே ராகு பார்ப்பார், ராகு பகவானை பார்ப்பார். ஏன்னா இவர் முன் மூணு பார்வை இருக்குது, பின் மூணு பார்வை இருக்குது. அப்போ சனி பகவான் வீட்டிலேயே வந்து உட்காந்து சனி பகவானை பார்க்குறாரு இல்லைங்களா? உங்கள் முயற்சி ஸ்தானம், உங்கள் ராசியை வேற பார்க்குறாரு. உங்கள் யோகாதிபதி கிரகம் எங்கே வராரு? உங்களுக்கு மிதுனத்தில் இருக்க வரைக்கும் சுமார் தாண்டாமா, இறங்கி கடகத்துக்கு வரணும். வரும்போது உங்கள் ராசியை பார்க்குறாரு, அந்த நீர் ராசிகள் இயங்கும் உங்களுக்கு. அப்போ இவங்க கடல் கடந்து போகிறது, பயணம் பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்து கட்டாயம் கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும். ஃபாரின் ஃபண்டு வீட்டுக்கு வரும், அதுக்கான முயற்சிகள்லாம் கூட எடுக்கலாம். மறைமுக சொத்துக்கள் கிடைக்கும், இந்த பினாமியாக இருக்கிறது அந்த மாதிரி. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் என்ன ராகு பார்க்குறாரு, ராகு வந்து திருடன் தான். ராகு பக்கா திருடன், உங்களை ஏமாற்றி விட்டுரும். அந்த மாதிரி சொத்துக்கள்லாம் வருதுன்னா கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா நாளைக்கு ஒரு பிரச்சனை என்ன உங்களுக்கு தெரியுங்களா? உங்களுக்கு நீங்கள் சம்பாதிச்சு வச்சுருப்பீங்க, அதுவும் சேர்ந்து போயிடும். என்னதான் இயர் கணக்கு போட்டாலும் நீங்கள் சம்பாதிச்சு சொத்து சேர்ந்து லாக் பண்ணி சீல் வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் எங்கே அது சொத்துக்கள் உங்கள் திரும்ப கிடைக்கிறதுக்கு என்ன ஆகும்? அதுக்காக போராடணும். விட்டதையும் கிடைச்சதையும் விட்டுட்டு அதுக்கு மறுபடியும் கிடைக்கிறதுக்காக நீங்கள் இல்லாததெல்லாம் கடன் வாங்கி உடனே வாங்கி மன உளைச்சல், அவமானம் நிறைய கிடைக்கும் இல்லையா? அதனால அந்த விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு லாபமும் இருக்குது, பிரச்சனையும் இருக்குது. ரொம்ப கவனமாக அவங்க இருக்கணும். தனுசுக்கு வாங்க. தனுசு வந்து வச்சுக்கோங்க, இவருக்கு வந்து நாலாம் சனி பகவான் இருக்கார், அர்த்தாசிரம சனி பகவான் தான். ஆனால் அவருடைய பத்தாவது பார்வை உங்கள் ராசிக்கே இருக்கு. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ரிஷபத்தில் சனி பகவான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, தொழில் நீங்கள் எது பண்ணாலும் சிறப்பாக இருக்கும். ரிஷபத்தில் சனி பகவான் இருக்க கொண்ட இருக்க கொண்ட ஜாதகங்களுக்கு யோகம். ஏன்னா கோச்சார் சனி பகவான் ஜனனக சனி பகவான் பார்ப்பார். ஏன்னா இரண்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் தானே. காலப்புருஷ இரண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனஸ்தானம் தானே. அப்போ அங்கே சனி பகவான் ஆக்டிவேட் ஆகுறாரு, அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு ஆக்டிவேஷன்ஸ் இவர் பார்க்குறாரு. அதனால ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ குரு பகவான் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் தான். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா உச்சமாக வந்து உட்காருவார். அவர் பார்க்கக்கூடிய பாவை பாருங்க, அஞ்சாவது பார்வையை பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார், ஏழாவது ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, ஒன்பதாவது பார்வையை நாலாம் இடத்தை பார்க்குறாரு. தன் வீட்டையே தான் பார்க்குறாரு இல்லையா? அப்போ இங்கே ரெண்டாம் இடமும் நாலாம் இடம் இயங்குது. பா நட்பு வீட்டை பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுக்கு வந்து தூக்கம் தொலைவாக இருந்தாலும் வருமானம் யோகமும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குறையவே குறையாது.
ஓகே. ம்.
கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணணும். அவங்க ஜாதக ஒத்துழைப்பும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், திசாபுத்திகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அடுத்து எடுத்தீங்கன்னா மகரம். மகரத்துக்கு வந்து இப்போ நல்லாயிருக்கும். ஏன்னா ஏழரை சனியோட தாக்கம் முடிஞ்சிருச்சு இந்த வருஷத்தோட. ஆனால் ரெண்டாம் வீட்டில் ராகு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக இருப்பாங்க. நான் இருக்கிற மாதிரியே என்னை சுற்றி எல்லாரும் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதுதான் இவங்க பண்ணுற மிகப்பெரிய தவறு. தான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தையும் கற்றுக்கிட்ட விஷயத்தையும் எல்லா இடத்துலையும் ஓப்பனாக பேசிடுவாங்க. இவங்களுடைய பலமும் பலவீனமும் வெளியே தெரிஞ்சிடும். ஏன்னா இந்த வீட்டில் குரு நீஷம், இந்த வீட்டில் நீஷம் அடைகிறார். இவங்க எப்போ வந்து எல்லா விஷயத்தையும் கரெக்டாக பண்ணுறாங்களோ இவங்க நல்லாயிருக்கும் வளர்ச்சி.
அப்போ குரு பகவான் வச்சுக்கோங்க நேராக வந்து பார்க்க போறார். ஏன்னா நீச்சமாகக்கூடிய குரு அமைப்பு, அதே உச்ச குரு பார்க்கறாரு.
ம். ம்.
முயற்சி ஸ்தானத்தில் சனி உட்கார்ந்துட்டு இருக்காரு. இந்த ராசிநாதன் அவர் பார்க்க போறார்.
ம்.
ரெண்டாம் வீட்டுல ராகு வேற.
ம்.
ஜென்ம ராகுவா வந்தாலும் கூட ராகுவோட புத்திகாலங்கள் அந்தரகாலங்கள் இருக்கு அப்படின்னாவோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா திசை நடத்தக்கூடிய கிரகத்தோட ராகு சம்பந்தம் இருக்கு, திசை நடத்தக்கூடிய கிரகத்தோட ராகு சாரத்துல இருக்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ம். ம். ம்.
அகலக்கால் வைக்கக்கூடாது, மூணாம் நம்ம நம்பக்கூடாது, மொத்த மற்றவங்ககிட்ட பொறுப்பை ஒப்படைக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா உங்களுக்கு யோகம் இருக்கு, ஃபிஃப்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் யோகம் இருக்கு. ஏன்னா இவங்க ரொம்ப பர்ஃபெக்ட்.
ம்.
இவங்க சரியா இருக்கிறதுக்காகவே அந்த கிரகம் கொடுக்குண்டாமா. இத்தனை வருஷம், ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமா கூட இருக்கலாம், அவங்க இழந்திருக்காங்கன்னா இந்த வருஷம் கட்டாயம் பிடிப்பாங்க.
ம்.
ஆனால் அதுக்கு என்னன்னா சில விஷயங்கள் அவங்க எது சொல்லணும் சொல்லக்கூடாது, எது தேவை தேவையில்லை, அந்த விஷயத்தை மட்டும் ஆன்சர் பண்ணால் போதும், சூப்பராக இருக்கும்.
ம். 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 இப்போ ஓவராலாக வந்து எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வந்து அடுத்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து செல்வந்தர் ஆகக்கூடிய வா வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி டீட்டெயில்டாக வந்து அவங்க கிரக அமைப்பை வச்சு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ சம்மரைஸாக இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து குறிப்பாக இந்தந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து நல்ல வாய்ப்புகள் இருக்குது, செல்வந்தர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்தெந்த ராசியை வந்து சொல்வீங்க?
மேஷம் சூப்பராக இருக்கும்டாமா, ரிஷபம் நல்லா இருக்கும், சிம்மம் நல்லா இருக்கும், விருச்சகம் தனுசு சூப்பராக இருக்கும்.
ம்.
இந்த அஞ்சு ராசிக்கு கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு.
ஓகே. ஸோ அடுத்த ஆண்டு வந்து அவங்க என்ன முயற்சி போன ஆண்டில் வந்து பண்ணியிருக்காங்களோ அதுக்கெல்லாம் வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுங்கிறது வந்து ஒரு ஆன்சராக இருக்கும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாக பண்ணலாண்டாமா. அவங்க ஜாதகத்தில் திசாபுத்திகளோடு கிரக அமைப்போடு கோச்சாரம் பலமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு.
ஸோ ரொம்ப சிறப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு செல்வந்தர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கலாம் மேடம். அது வரைக்கும் நன்றி.
தேங்க்யூமா.